சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பகரா அத்தியாயத்தினுடைய 58, 59வது வசனங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين. فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون.
நீங்கள் இவ்வூருக்குள் நுழைந்து அங்கு நீங்கள் விரும்பியவாறு தாராளமாக உண்ணுங்கள். அதன் தலைவாயில் வழியாக பணிவாக நுழையுங்கள். மேலும் மன்னிப்பாயாக என்று கூறுங்கள். நாம் உங்கள் குற்றங்களை உங்களுக்காக மன்னிப்போம். நன்மை செய்வோருக்கு நாம் வெகுவாக வழங்குவோம் என்று நாம் சொன்னதை எண்ணி பாருங்கள். ஆனால் அநீதி இழைத்த அவர்களோ தமக்கு சொல்லப்பட்டதை மாற்றி வேறொரு சொல்லை கூறினர். ஆகவே அநீதி இழைத்த அவர்கள் மீது அவர்கள் குற்றம் புரிந்து கொண்டிருந்த காரணத்தால் வானிலிருந்து நம் வேதனையை இறக்கினோம் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த ரெண்டு வசனங்களிலே பனு இஸ்ரவேலருடைய அந்த வாழ்க்கையில் அந்த காலகட்டங்களில் நடந்த செய்தியை சொல்லித் தருகின்ற செய்திகளாக நாம் பார்ப்போம்.
சூரத்துல் பக்கராவுடைய பின்னால் தொடர்ந்து இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய பெரும்பான்மையான வசனங்களிலே பனு இஸ்ரவேலர்களுக்கு செய்த அந்த அருட்கொடைகளை நினைவு கூர்ந்து கொண்டே வருகின்றான். அதிலே இன்னொரு அருட்கொடையைத்தான் இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். என்ன அருட்கொடை அப்படின்னு சொன்னா, நாம கடந்த தினத்திலே சொன்னோம். கடந்த தினத்திலே 57வது வசனத்தை நாம் இங்கே விவரிக்கிற பொழுது சொன்னோம். தீகு என்ற பாலைவனத்திலே அவர்கள் 40 ஆண்டுகள் இருந்தார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இவர்களை ஜெருசலத்திற்குள்ளே நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லுகிற பொழுது எகிப்திலிருந்து வந்த அவர்கள் ஜெருசலத்திற்குள்ளே செல்லுங்கள் என்று அல்லாஹுவால் சொல்லப்பட்ட அந்த நேரத்திலே அங்கே அமாலிகா என்று சொல்லப்படக்கூடிய கொடுங்கோலர்கள் இருக்கிறார்கள், அவர்களோடு நாங்கள் சண்டையிட முடியாது, நாங்கள் பலவீனமாக இருக்கிறோம் என்று சொல்லி ஜெருசலத்துக்குள்ளே நுழைய மறுத்தார்கள். அதனால் பாலைவனத்திலே 40 ஆண்டுகள் அவர்கள் இருக்க வேண்டி இருந்தது என்பதை நாம் கடந்த தினத்திலே பார்த்தோம். அப்படி 40 ஆண்டுகளுக்கு பிறகு, 40 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த 40 ஆண்டுகள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் உடன் இருந்தார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் கூட இருக்கிறாங்க. அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே இருக்கிற பொழுது யூஷா பின் நூன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபி, அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட வயதில் குறைவானவர்கள். அவர்கள் இவங்க யாருன்னு சொன்னா, அந்த யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாருன்னு சொன்னா, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேரர். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய பேரராக இருக்கிறார்கள். அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பணி செய்து கொண்டு அவர்கள் சொன்ன கட்டளைகளை நிறைவேற்றி கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இருக்கிறார்கள். இப்போது 40 ஆண்டுகளுக்கு பிறகு, இப்ப 40 ஆண்டுகளுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணம் ஏற்படுகிறது. அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். மரணித்ததற்கு பிறகு இந்த யூஷா பின் நூன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபி அலைஹிஸ்ஸலாம் அதை அவர்களை அல்லாஹ் நபியாக இப்பொழுது ஆக்குகின்றான். அதுவரைக்கும் நபியாக இல்லாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணி செய்யக்கூடியவர்களாக, கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு பணியாளாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருந்தான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணத்திற்கு பிறகு 40 ஆண்டுகளாகி மரணிக்கிறார்கள். மரணித்ததற்கு பிறகு இந்த யூஷா பின் நூன் என்று சொல்லப்படக்கூடிய அவர்களை நபியாக ஆக்கி அவர்களுடைய தலைமையில் இஸ்ரவேலர்களை மீண்டும் அந்த அமாலிகா என்று சொல்லப்படக்கூடிய அந்த சமூகத்தாரிடத்திலே நீங்கள் சென்று போரிடுங்கள் என்று அல்லாஹ் மீண்டும் ஒரு உத்தரவை போடுகின்றான். 40 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அதே உத்தரவை மீண்டும் இப்பொழுதும் என்ன செய்யறான்னு சொன்னா, அப்போ மூசா அலி இஸ்லாம் தலைமையேற்றிருந்தார்கள். இப்ப வந்து யூசுப் அலி இஸ்லாம் அவருடைய பேரராக இருக்கக்கூடிய யூஷா பின் நூன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபி அவர்கள் தலைமையேற்றிருக்கிறார்கள். அவருடைய தலைமையின் கீழ் என்ன செய்யுங்கன்னு சொன்னா, நீங்க போய் ஜெருசலத்துக்குள்ள உள்ள போய் அந்த அமாலிகா என்று சொல்லப்படக்கூடிய கொடுங்கோலர்களிடத்துல நீங்கள் சண்டையிடுங்கள், பைத்துல் முகத்தஸை நீங்கள் கைப்பற்றுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகின்றான். இப்பொழுது உள்ளே போகிறார்கள். போகிற பொழுது போய் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா சண்டையிட்டார்கள், வெற்றி பெற்றார்கள் என்பது வரலாறு. அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சூசகமாக சொல்லி காட்டுகின்றான். அப்படி அந்த ஊருக்குள்ளே நுழைகிற பொழுது அல்லாஹ் சில உத்தரவுகளை போடுகின்றான். இங்க அவங்களுக்கு இங்க நிஅமத் என்னன்னு சொன்னா வெற்றி. அவர்களுக்கு கொடுத்த அந்த வெற்றியை அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா நினைவு கூர்ந்து பார்க்க சொல்லுகின்றான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் அவர்கள் செய்த பல குற்றங்களை மன்னித்ததாகவும் இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த 58, 59 வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் அந்த ஊருக்குள்ள நீங்க போகும் பொழுது எப்படி போகணும் அப்படிங்கிறத சொல்றான். நீங்க அந்த ஊருக்குள்ள போங்க, அங்க போய் நீங்க நிறைய நீங்க உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சாப்பிடுங்க. ஃபகுலூ மின்ஹா ஹைசு ஷிஅத்தும், நீங்க எப்படியெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் சாப்பிடுங்க. இந்த வார்த்தை ஏன் அல்லாஹ் பயன்படுத்துறான்னு சொன்னா, இது வரைக்கும் இருந்தது எங்க இருந்தாங்க அவங்க? பாலைவனத்தில் இருந்தாங்க, சரியான உணவு கிடையாது. இப்ப ஊருக்குள்ள பசுமையான ஒரு ஊருக்குள்ள நீங்க போகணும்னு சொல்லிட்டு போய் நீங்க தேவைப்பட்டதை சாப்பிடுங்க. வதுகுலுல் பாப சுஜ்ஜதன், நீங்க அந்த ஊருக்குள்ள நுழைகிற பொழுது பணிவோடு நீங்கள் நுழைய வேண்டும். அல்லாஹ்வுடைய உத்தரவு. அந்த ஊருக்குள்ள, எந்த ஊருக்குள்ளங்க? ஜெருசலத்துக்குள்ள நீங்க உள்ள நுழைகிற பொழுது, பைத்துல் முகத்தஸ் இருக்கிற அந்த ஊருக்குள்ள நீங்கள் நுழைகிற பொழுது வதுகுலுல் பாப சுஜ்ஜதன், நீங்கள் பணிவோடு உள்ளே அந்த தலைவாசலிலே நுழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு வகூலு ஹித்தத்துன் நக்ஃபிரு லகும், ஹித்தத் என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே நுழையுங்கள். ஹித்தத் அப்படின்னு சொன்னா எங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று சொல்லி பொருள் அதற்கு. அப்படி நீங்கள் நுழையுங்கள். அப்படி நீங்கள் சொல்லிக்கொண்டு நுழைந்தால் நகுஃபிர் லக்கும் ஹதாயாக்கும், உங்களுடைய பாவங்களை நாம் மன்னிப்போம். அல்லாஹ் சொல்றான், நாங்க மன்னிப்போம் என்று சொல்லுகின்றான்.
வசனஸீதுல் முஹ்சினீன். அது மட்டுமல்ல, அப்படி நீங்கள் உள்ளே நுழைகிற பொழுது நன்மை செய்வோருக்கு, நன்மையை செய்து கொண்டே இருப்பவர்களுக்கு நாம் மென்மேலும் மென்மேலும் என்ன செய்வோம்னு சொன்னா நல்லவற்றை நாம் அவர்களுக்கு வெகுவாக வழங்கிக் கொண்டே இருப்போம். எனவே நீங்கள் உள்ளே நுழைகிற பொழுது ஹித்தத்துன் என்ற வார்த்தையை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அந்த வார்த்தையை கேலி பண்ணும் விதமாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். ஃபபத்தல அல்லதீன ஸலமூ கௌலன் கைரல்லதீ கீல லஹும். அவர்களுக்கு சொல்லப்பட்டதை அந்த வார்த்தையை விட்டுவிட்டு வேறொரு வார்த்தை என்ன சொன்னாங்கன்னு சொன்னா சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்தார்கள், கேலி செய்து கொண்டு உள்ளே நுழைந்தார்கள். அலல்லதீன ஸலமூ ரிஸம் மினஸ் ஸமாஇ பிமா கானு யஃப்சுகூன். அதற்கு அடுத்த ராஜ்யம் சொன்னா அவங்க அநீதி இழைத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமக்கு தாமே அவர்கள் அநீதி இழைத்துக் கொண்டது காரணத்தினால் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானிலிருந்து வேதனைகளை இறக்கினான். அது என்ன வேதனை அப்படின்னு சொல்லுகிற பொழுது விரிவுரையாளர்கள் சொல்றாங்க, கொள்ளை நோய்களை அல்லாஹ் கொடுத்தான் அவங்களுக்கு. நம்ம சமயங்களில் கேள்விப்பட்டிருப்போம், பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், மூத்த வயசுல உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். வயிற்றுப்போக்கு ஒரு நேரத்தில் என்ன செய்யுங்க, வயிற்றுப்போக்கு வரும். திடீர்னு பார்த்தா என்ன பண்ணாங்கன்னு சொன்னா இது நிறைய மரணங்கள் ஏற்படும். அவ்வளவு ஏன் நம்ம இப்ப சமீப காலத்துல கொரோனா என்ற ஒரு கொடிய நோயை நாம் பார்த்தோம். எத்தனை தினம் தினம் பார்த்தோம்னு சொன்னா நூற்றுக்கணக்கான மக்கள் தினம் தினம் இறந்து கொண்டிருந்தார்கள். மரணத்தை சம்பவித்துக் கொண்டே மரணத்தை நாம் தொடர்ந்து சம்பவிப்பதை நாம் பார்த்து கொண்டே இருந்தோம் என்பதை பார்க்கிறோம். அதே போல அவர்கள் அந்த ஹித்தத்துன் என்ற மன்னிப்பாயாக என்ற அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு பதிலாக என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அதை விட்டுட்டு வேறொரு வார்த்தை என்ன பண்றாங்கன்னு சொன்னா அவங்க சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்தார்கள். இன்னொரு வார்த்தை என்ன சொன்னாங்கன்னு சொன்னா ஃபீ ஹப்பத்துன் ஃபீ ஷரஅத்தின், ஹப்பத்துன் ஃபீ ஷரஅத்தின் அப்படிங்கிற வார்த்தையை மாத்தி சொன்னாங்க. ஹப்பத்துன் ஃபீ ஷரஅத்தின், ஹப்பத்துனா விதை, ஹப்பத்துனா விதை, ஃபீ ஷரஅத்தின் சொன்னா அந்த தொழிற் கோதுமை இருக்கு பார்த்தீங்களா, ஒரு தானிய விதை. ஹப்பத்துன் ஃபீ ஷரஅத்தின் அப்படின்னு கேள்வி என்ன பண்ணாங்க, ஹித்தத்துன் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலா ஹப்பத்துன் ஃபீ ஷரஅத்தின் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உள்ளே நுழைஞ்சாங்க. அதற்காக வேண்டியே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவங்க இன்னும் சொல்லப்படுகிறது ஹப்பத்துன் ஃபீ ஷரஅத்தின் என்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்கன்னு சொல்லப்படுது. இன்னொரு வார்த்தை என்னன்னு சொன்னா ஹின்தத்துன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தினாங்க. ஹின்தத்துன் சொன்னா வார்கோதுமை, கோதுமை இருக்கு பார்த்தீங்களா, கோதுமையினுடைய ஒரு வித்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ள நக்கல் பண்ணிக்கிட்டே உள்ள போனாங்க. அதனாலேயே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா வானிலிருந்து அவர்களுக்கு கடுமையான கொள்ளை நோய்களை இறக்கி வைத்தான் என்பதும் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அல்லாஹ் எதை சொன்னானோ அதை செய்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.